வணக்கம் சாப்பாட்டு பிரியர்களே, நம்ம சேனல் ஈஸ்வரிஸ் கிச்சனை இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிட்டு வாங்க. ரொம்ப டேஸ்ட்டான ஈஸியான முட்டைகோஸ் பொரியல் எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துருவோம். பிகினர்ஸ்க்கு கூட ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம், அவ்வளோ ஈஸியாக இருக்கும். ஃபஸ்ட்டு ஒரு கடாய் வச்சுட்டு ஒரு 3 ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்ச உடனேயும் கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு கலந்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். கடுகெல்லாம் நல்லா பொரிஞ்ச உடனேயும் நான் வந்து 2 பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் நம்ம வந்து சேர்த்துட்டு நம்ம வந்து நல்லா வதக்கி விட்டுறணும். வெங்காயத்தை வந்து நீல வாக்கில் கட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுறணும். வெங்காயம் வதங்கும் போதே ஒரு 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலையும் சேர்த்துட்டு அதையும் வந்து நம்ம நல்லா வதக்கி விட்டுடலாம். அதே மாதிரி காரத்துக்கு மிளகாய் சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து பச்சை மிளகாய் சேர்க்குறதுனாலும் சேர்க்கலாம். நான் வந்து வரமிளகா தான் சேர்க்குறேன். மேலே இருக்க காம்பு நீக்கிட்டு உள்ளே இந்த மாதிரி விதைகள் இருக்கும் இல்லையா, அதையெல்லாம் இந்த மாதிரி தட்டிட்டு நம்ம வந்து மேலே இருக்க தோலை மட்டும் இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு நம்ம சேர்த்துக்கணும். உள்ளே இருக்க விதையெல்லாம் கண்டிப்பாகவே சேர்க்கக்கூடாது. இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு நம்ம வரமிளகாயும் சேர்த்துக்கலாம். நீங்கள் விருப்பப்பட்டால் பச்சை மிளகா கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து வரமிளகா சேர்த்துருக்கேன். இப்போ வரமிளகாயும் சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுடலாம். வெங்காயம், கருவேப்பிலை எல்லாமே நல்லா வதங்கி வரணும். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம வந்து மசாலாக்கள் சேர்த்துடலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் சேர்த்துட்டு நம்ம வந்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இந்த மாதிரி மஞ்சத்தூள் சேர்க்கும்போது அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சுட்டு இந்த மாதிரி வதக்கி விடுங்க, இல்லைனா ரொம்ப கரிஞ்ச மாதிரி போயிடும். அடுத்ததாக அரை ஸ்பூன் அளவு குழம்பு மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து காரத்துக்கு தனி மிளகாய் தூள் சேர்க்குற மாதிரி இருந்ததுன்னா பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. மிளகாய்க்கு தகுந்த மாதிரி காரத்துக்கு பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக முட்டைக்கோஸை இந்த மாதிரி நல்லா பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு அதை வந்து தண்ணியில் அலசி எடுத்திருக்கேன். அதுக்கப்புறமா நம்ம வந்து இதுலேயே நம்ம சேர்த்துடலாம். கடாயிலேயே சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறணும். இந்த மாதிரி மேலே இருக்க தோல்லாம் இருக்கும் இல்லையா முட்டைக்கோஸில், மேலே ஒரு 2-3 லேயர்ஸ் வந்து ரிமூவ் பண்ணிடுங்க. ரிமூவ் பண்ணிவிட்டு நல்லா இந்த மாதிரி ஃபைனாக கட் பண்ணிக்கிட்டு அதை நம்ம வந்து தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு அப்புறமா நம்ம வந்து சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு நல்லா ஒரு டைம் கலந்து விட்டுருங்க. இந்த மசாலா, வெங்காயம், இந்த முட்டைக்கோஸ் எல்லாமே நல்லா கலந்து வர வரைக்கும் கலந்து விட்டுருங்க. இப்போ நம்ம பொரியலுக்கு தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துக்கலாம். கல்லுப்பு சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. கூடவே நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. 150லேருந்து 200 ml வரைக்கும் சேர்த்துட்டு நல்லா வந்து வேக வைக்கணும். முட்டைக்கோஸ் நல்லா வெந்து தண்ணியெல்லாம் நல்லா வற்றி போய் வர வரைக்கும் நல்லா வேக வச்சு எடுத்தோம்னா அட்டகாசமான முட்டைக்கோஸ் பொரியல் தயார். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட பார்க்கலாம். இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனல் ஈஸ்வரிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.